ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கார்த்திகை தீபம்லாம் எப்படி போச்சு? இந்த பாருங்க, கார்த்திகை தீபம் கும்பிட்டுட்டு பனங்கொழுக்கட்டை இது ஒருத்தவங்க ஒரு நெய்பர் வந்து கொடுப்பாங்க வருஷம் வருஷம். இது இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து சாதா கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை செய்வோம். இவங்க வந்து அந்த திருச்சி திருநெல்வேலி சைடுக்காரங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எப்பயுமே இந்த பனங்கொழுக்கட்டை தான் செய்வாங்க. இன்றைக்கி கொண்டாந்து இப்போ தான் கொடுத்துட்டு போனாங்க. அது எப்படி இருக்குன்னு பிரித்து பார்ப்போமா? வாங்க வாங்க வாங்க. யாருக்கெல்லாம் பனங்கொழுக்கட்டை பிடிக்கும்? யாரெல்லாம் செய்வீங்க? நான் செஞ்சதில்லை இந்த மாதிரி. பூர்ண கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை இதுதான் எங்கள் வீட்டில் செய்வாங்க. இது பாருங்க, அருமையாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவங்க கொடுத்தாங்க போன வருஷம். பாருங்க எப்படி நான் வீடியோ கூட போட்டிருப்பேன். வெல்லம், மிளகு, சீரகம், அரிசி எல்லாம் சேர்த்து பனை ஓலை தெரியுதா? சின்ன வயசில் இதில் தான் காத்தாடி செஞ்சு விடுவோம் நாம். எனக்கு ஞாபகம் இருக்குது, இதில் இந்த ரெண்டு பனை ஓலையும் வச்சு காத்தாடி செஞ்சு அப்படியே ஓடுவோம். ஃபாஸ்ட்டாக ஓடுவோம். நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுறோமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அந்த காத்தாடி சுற்றும் காற்றுல. டேஸ்ட் நல்லாயிருக்கு. நன்றி. யார் யார் வீட்டில் கொழுக்கட்டை செஞ்சீங்க, என்னென்ன கொழுக்கட்டை செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye, have a nice day.